ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிளான ஒன் பாட் தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், ஜிஞ்சர் கார்லிக். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இடித்து வச்சுக்கலாம், இல்லைனாக்கா பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். நான் வந்து இடித்து தான் வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவு அரிசி, அதை வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில், கீ போட்டுட்டு அது வந்து ஹீட் ஆனோடனே பே லீஃபும் பட்டையும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆனியன் ஆட் பண்ணி நல்லா சாக்கே பண்ணிக்கிறோம். ஆனியன் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாக்கே ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணி வதக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. நேற்று கொஞ்சம் மேகமூட்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ ஜிஞ்சர் கார்லிக் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணி வதக்க போகிறோம். இதில் ஆக்சுவலி நான் ஒரு ஃப்ளேவருக்காக புதினா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் தக்காளி போட்டுட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கின பிறகு தக்காளி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் பண்ணும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ் வந்து இந்தியன் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். மஞ்சள், சில்லி, ரெட் சில்லி, தனியா, இதுதான் நம்ம வந்து மெயினாக ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து யூஸ்வலாக பெப்பர் ஆட் பண்ணுவேன், அதனால் நான் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறோம். இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அடி பிடிக்காமல் வதக்கணும், ஏன்னா தண்ணி இல்லாததுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். வதக்கின பிறகு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருந்த அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்து டிஷ் முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா சூப்பரான ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ வாங்க, ரைஸ் ரெடி ஆகிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்குது. இது லஞ்சுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Take care, bye.